வணக்கம். மகத்துவம் நிறைந்த மகா சிவராத்திரியான இன்னைக்கு இரவு முழுக்க கண் விழித்து விரதமிருந்து நாம் சிவபெருமானை வழிபடுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய நன்மைகளையும் சிவராத்திரியினுடைய மகத்துவம் மிக்க சிறப்புகளையும் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பொதுவா ஒவ்வொரு மாதத்திலையுமே சிவராத்திரி வருது. ஆனாலும் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரியை தான் மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவோம். இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நாம் சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமானை மனமுருக வேண்டி வழிபட்டோம் அப்படின்னா அது ஒரு வருடத்திற்கு நாம் சிவ பூஜையில் கலந்து கொண்ட அந்த புண்ணியத்தை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சிவாய நம என சிந்திப்போருக்கு அபாயம் இல்லை அப்படிங்கிறது ஆன்றோர் வாக்கு. இந்த சிவராத்திரி அன்னைக்கு கணவன் மனைவி இருவரும் தம்பதியர்களா கோவிலுக்கு போய் சிவபெருமானை வழிபடும் பொழுது அவர்களுடைய இல்லற வாழ்க்கை எப்போதுமே இனிமையானதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த சிவராத்திரி அன்னைக்கு தான் மகாவிஷ்ணு மகாலட்சுமியையும் சக்கராயுதத்தையும் பெற்ற நாள் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் கிடையாதுங்க, பிரம்மாவிற்கு சரஸ்வதி தேவி கிடைத்த நாளும் இந்த சிவராத்திரி தான். இந்த சிவராத்திரிய பற்றி ஏகப்பட்ட புராண கதைகள் இருக்கு. ஆனாலும் முக்கியமானதா நம்ம என்னத்தை சொல்றோம் அப்படின்னா, தேவர்களும் அசுரர் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தப்போ ஆழகால விஷம் அதுல இருந்து பொங்கி வெளியில வந்துச்சு. அந்த விஷம் உலகத்து மக்களை அழித்து விடும் அப்படிங்கிற பயத்தோட எல்லாரும் இருந்தப்போ சிவபெருமான் அந்த விஷத்தை வாங்கி தான் உண்டு கொண்டாராம். அதனால தான் அவரை நஞ்சுண்டார் திருநீலகண்டன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இந்த உலகத்து மக்களை காத்தவர் தான் சிவபெருமான். அது மட்டும் கிடையாதுங்க, அன்னை உமாதேவியை இடப்பக்கமாக அவர் ஏற்ற நாளும் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு தாங்க. பிரம்மா தன்னுடைய படைப்பு தொடல தொழிலை தொடங்கிய நாளும் இந்த சிவராத்திரி அன்னைக்கு தாங்க. இந்திரன் தேவலோக பதவியை அடைந்து தேவலோகத்திற்கு அதிபதியாக மாறிய நாளும் இந்த சிவராத்திரி தினம்தாங்க. குபேரன் செல்வத்திற்கு அதிபதியாக வந்த நாளும் இந்த சிவராத்திரி நாள் தாங்க. சிவபெருமானினுடைய திருவடி திருமுடியை காண மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் போட்டி போட்டப்போ அவர்களுக்கு பாடம் கத்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமான் லிங்கோத்பவ வடிவமாக மிகப்பெரிய ஒளி பிழம்பாக காட்சி கொடுத்த நாளும் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு தாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அர்ஜுனன் பாசு பதாஸ்திரத்தை பெற்றதும் இந்த சிவராத்திரி அன்னைக்கு தாங்க. கண்ணப்பர் தன்னுடைய கண்ணை சிவபெருமானிற்கு அளித்து மோட்சம் பெற்றதும் இந்த சிவராத்திரி அன்னைக்கு தான். அது மட்டும் கிடையாதுங்க, சிவபெருமான் தன்னுடைய பக்தனான மார்கண்டேயனுக்காக யமனையே எட்டி மிதித்த நாள் அப்படின்னா அதுவும் இந்த shivratri அன்னைக்கு தான். இப்படிப்பட்ட அற்புதங்கள் வாய்ந்த மகத்துவங்கள் நிறைந்த இந்த shivratri அன்னைக்கு நாம shivratri ஒண்ணு கொண்டாடணும் அப்படின்னு அவசியம் கிடையவே கிடையாதுங்க. சிவபெருமானை மனமுருக வேண்டி வழிபட்டாலே போதும், நாம் வேண்டியதை அத்தனை வரத்தையும் சிவபெருமான் கொடுப்பார். அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம வாசனை பூக்கள்லாம் போட்டு சிவபெருமானை அலங்காரம் பண்ணணும்னு கிடையாது. வில்வ இலையை கொண்டு சிவபெருமானை நாம் அர்ச்சனை செய்தாலே போதும். இந்த விரதத்திற்கு நிகராக வேற எந்த ஒரு விரதமும் கிடையாது அப்படின்னு புராணங்கள் சொல்லுதுங்க. நம்ம வீட்லயே வந்து சிவ பூஜை பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒன்னும் பண்ண தேவையில்லைங்க. நீங்க சிவபெருமானை மனசுல நினைச்சு நாலு காலத்திலையும் நாலு ஜாம பூஜையும் செய்து சிவபெருமானை சிவாய நமக நம சிவாய இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லுங்க. அதுவும் முடியலையா சிவசிவா சிவசிவா அப்படின்னு சொல்லுங்க. நிச்சயமாக சிவபெருமான் உங்களுக்கு அருள் புரிவார். நீங்க இரவு முழுக்க கண் விழித்து சிவபெருமானை வழிபட்டு வழிபடும் பொழுது நீங்க படிக்கக்கூடிய புத்தகம் சிவபுராணம். அது மட்டும் கிடையாதுங்க, திருவிளையாடல் புராணம், இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களினுடைய கதை, இதையெல்லாம் படிச்சுட்டு விடிய காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு கடவுளுக்கு சிவபெருமானுக்கு நெய்வேத்தியம் வைத்து நீங்க வழிபட்டு நீங்க வந்து உங்களுடைய விரதத்தை முடிச்சுட்டு உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க உங்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு நீங்க தானம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய விரதத்தினுடைய பயன் நிச்சயமாக கிடைக்கும். அதனால இன்னைக்கு வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரிய தயவு செஞ்சு நீங்க மறந்துடாதீங்க, தவற விட்டுறாதீங்க. முடியாதவங்க நீங்க விரதம் இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இதையெல்லாம் முடியாதவங்க நீங்க இருக்கக்கூடிய இடத்திலேயே சிவபெருமானை மனசுல நினைச்சு நீங்க வழிபட்டீங்கன்னாவே போதும், அத்தனை பலனையும் சிவபெருமான் நிச்சயமாக உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். நன்றி, வணக்கம்.